Hi, hello and welcome to South Style channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சட்னி ரெசிபி தான். நீங்கள் வந்து பூசணிக்காய் சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் பூசணி விதை வச்சு சாப்பிட்ருக்கீங்களா இல்லை என்னன்றது தெரியல. பூசணிக்காய் வந்து சைஸில் வந்து ரொம்ப பெருசு, ஆனால் அதனுடைய சீட்ஸ் பார்க்கும்போது ரொம்பவே சின்ன சைஸு. ஆனால் இவ்வளோ குட்டியோண்டு சைஸாக இருக்கிற அந்த விதை வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நிறைய, கணக்கிலே அடங்காது. அந்த மாதிரி ப்ரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே நிறைய அடங்கி இருக்குது. இது வந்து டெய்லி ஒரு 5 கிராம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீண்ட நாள் ஆரோக்கியத்துடன் வாழலாம். டாக்டர்கிட்டலாம் அடிக்கடி போக தேவையில்லை. இந்த சீசனலில் உங்களுக்கு வரக்கூடிய அந்த சளி, இருமல், காய்ச்சல் அது மாதிரி எல்லாமே வந்து வராது. அதெல்லாம் ப்ரிவெண்ட் பண்ணிடலாம். கேன்சர் மெயின் வந்து கேன்சர் வராமல் தடுக்கக்கூடியது இந்த பூசணிக்காய் விதை. அப்புறம் வந்து இந்த எலும்புகள் எல்லாமே வலுவாக இருக்கணும் அப்படின்னா இந்த பூசணிக்காய் விதை சாப்பிட்டுக்கோங்க. ஹேர் க்ரோத்து அதுக்கு கூட, முடி வளர்ச்சிக்கு கூட. இது வந்து நீரிழிவு நோய், அதாவது டயபெட்டிஸ் கண்ட்ரோலர், அது நீரிழிவு நோய்க்கும் வந்து ஒரு நல்ல ஒரு மருந்து அப்படின்றத சொல்லலாம். வெயிட் லாஸுக்கு வந்து ஜிம் அந்த மாதிரி போக தேவையில்லை. நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகிடும். ஓகே, அது நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம், கணக்கிலே அடங்காது, அந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது வந்து நான் ஒரு 1/4 கப் எடுத்து வச்சுருக்கிறேன். இது உளுந்து ஒரு 2 ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன், 1.5 ஸ்பூன் தனியா, ஒரு 6 வந்து காஞ்ச மிளகா, 10 பல் பூண்டு, ஒரு சின்ன சைஸ் வந்து புளி, ப்ளஸ் வந்து கொஞ்சம் வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பீஸ் தேங்காய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து வெங்காயம் தக்காளி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து வெங்காயம் யூஸ் பண்ணுறதா இருந்தால் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். அப்படின்னா வந்து இந்த புளி வந்து கம்மி பண்ணிக்கோங்க கொஞ்சம். இது வந்து ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட்டு பண்ணணும் இந்த பூசணி விதையை. இது எல்லாம் வந்து ஆயில் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பூசணி விதை போட்டிருக்கிறேன் நான். இது வந்து ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு லைட் க்ரீன் இருக்கு இல்லையா, இது வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். இந்த பூசணி விதை அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா யாரும் யூஸ் பண்ணுறது கிடையாது. இது வந்து ஈஸியாக டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ் எல்லா கடைகள்லையுமே இருக்குது. நீங்கள் அழகாக வாங்கி யூஸ் பண்ணலாம். ரேட்டும் அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் ரொம்ப ஹையெல்லாம் கிடையாது, ரொம்ப சீப்பான ரேட்டு தான். ஒரு டெய்லியுமே ஒரு 5 கிராம் எடுக்கிற மாதிரி பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த டாக்டருக்கு செலவு பண்ணுறதை இதில் செலவு பண்ணிடலாம் நீங்கள்.
லேடிஸ் ப்ளஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேருக்குமே வந்து இது வந்து ரொம்ப நல்லது. ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் உள்ள இந்த பம்கின் சீட்ஸ், அதாவது இந்த பூசணி விதை ரெசிபீஸ் என்னென்ன இருக்கோ அதெல்லாமே செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, இது கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. இப்போ இதை வந்து எடுத்துடலாம். இப்போ சூடாக இருக்குது. இந்த கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு ப்ளஸ் தனியா எல்லாமே வந்து ஒன்றா போட்டுட்டேன். அதை வந்து நல்லா வதக்கிக்கலாம், வறுத்துக்கலாம். ஆயில் நிறையா இருக்குன்னு கவலைப்பட வேண்டாம். நம்ம இதிலே வந்து தாளித்து ஊற்றிடலாம். இதுவுமே கருகிராமல் பார்த்துக்கோங்க. எப்பயுமே சும்மா தேங்காய் சட்னி, கார சட்னி, வெங்காய சட்னி, தக்காளி சட்னி, வேர்க்கடலை சட்னி அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு புதுமையாக இந்த மாதிரி செய்யுங்க, செஞ்சு சாப்பிடுங்க. ப்ளஸ் வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸும் பார்க்கணும் இல்லையா, ஆரோக்கியத்தையுமே பார்க்கணும். காஞ்ச மிளகா போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம், புளி போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் போட்டுக்கலாம், கட் பண்ணி வச்ச பீசஸ் அதையுமே கொஞ்சம் வதக்கிக்கலாம். எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ இதோட வச்சுருந்தோம் அப்படின்னா இன்னுமே வந்து பிளாக் கலரில் தீஞ்சு போயிடும். அதனால் வந்து நான் வந்து இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். கூல் ஆன உடனே அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த பூசணி விதை இருக்கு இல்லையா, இதை வந்து இந்த மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். அதை வந்து நல்லா பொடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மற்ற இதை சேர்த்துக்கலாமே. இப்போ பாருங்கள், இந்த பூசணி விதை வந்து நல்லா இதுவாகிடுச்சு, பவுடர் ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, தனியா, காஞ்ச மிளகா எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்களுமே கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடுகு, நல்லா வெடிக்கட்டும். 3 காஞ்ச மிளகா ப்ளஸ் கருவேப்பிலை.
ஓகே, இப்போ இந்த சட்னியில் ஊற்றிடலாம். வாவ், அருமையான சுவையில் ஆரோக்கியமான பூசணி விதை சட்னி. It's ready to serve, taste and eat. ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ரெசிபீஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபார் மோர் ரெசிபீஸ் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். For more recipes you can subscribe South Style channel, like, comment and share with your friends, relatives and neighbours. And thanks for watching.